பட்டு சேரீ யாருனாலையும் கொடுக்க முடியாத விலையில அதிரடி ஆஃபராக நாங்கள் கொடுக்குறோம்.
வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு பட்டு சாரியா?
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பட்டு சேரீ, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. அழகாக இருக்குது பார்த்தீங்களா புடவை, வெறும் அருமையாக இருக்கு.
அண்ணா அருமையாக இருக்குண்ணா.
வெறும் தொண்ணூறுவாண்ணா, வெறும் நூற்றி பத்து. எங்கேயும் கிடைக்காத விலையில் நூற்றி பத்து ரூபாய் மட்டுமே. தொண்ணூறுவாங்கண்ணா, நான் வெறும் தொண்ணூறுவா.
தொண்ணூறுவாய்ங்களா?
பண்டலுக்கு பண்ணால் பதினஞ்சு பீஸ் வரும். நீங்கள் ஆனால் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ், இருபத்தஞ்சு கலர்ஸ் நீங்கள் பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
டிசைன் இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. சாஸ்தா டெக்ஸ் நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு அப்படின்னா பிஎஸ் பன்னீர்செல்வம் பார்க்கு. அதுலேருந்து நீங்கள் நேராக உள்ளே வந்தீங்க அப்படின்னா கடை வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா. அதாவது நமக்கு வந்து ஒரு கடை மட்டும் இல்லை, நமக்கு வந்து மூணு கடை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா saree, top, legging, churidar, inskirt, blouse, brace, slip, panties எல்லா ஜெட்டு ஏ டு ஜெட்டு எல்லா ரகமும் இருக்குன்னா நம்ம மெயின் ஹோல்சேல்ஸ் மட்டும்தானே நம்மளுக்கு. நம்ம ஸ்டார்டிங் வந்து பர்ச்சேஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம்லேருந்து பண்ணலாங்கண்ணா. மூவாயிரம் ஸ்டார்டிங் பர்ச்சேஸ் அமௌண்ட்ண்ணா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா காது குத்துக்கு, விசேஷத்துக்கு, சீமந்தத்துக்கு, கல்யாணத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம ஈரோடு சாஸ்தா டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்ஷன் பார்த்த மாதிரி எடுத்துட்டு போகலாம். நம்ம ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுவாயிலேருந்து இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன். நான் ஒவ்வொரு கலெக்ஷன் பார்த்தா நீங்கள் பாருங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா நம்ம ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கில் இறங்கி என்எம்எஸ் கம்பெனிக்குலாம் நம்ம கடை லொக்கேட் இருக்கு. நம்ம கடை பேர் ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்னா. நான் இது பார்த்தீங்கன்னா பல்பி போகணும்னா இது பல்பி போகணும்னா இது பண்டலுக்கு வந்து பதினஞ்சு பீஸ் வரும்னா ஒரு வியாபாரி வந்து எடுத்துட்டு போனால் அப்படின்னா ஸ்டார்டிங்காக பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
பல்பி வேணும். ஓகே.
இது நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா இது?
ஒரு முந்நூறு நானூறுரூவா இருக்குங்களா?
ஆனால் இல்லை, நம்ம சாஸ்தா டெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வந்து உங்களுக்கு தொண்ணூறுவாங்கண்ணா. நான் வெறும் தொண்ணூறுவா.
தொண்ணூறுவாய்ங்களா?
பண்டலுக்கு பண்ணால் பதினஞ்சு பீஸ் வரும். நீங்கள் பண்டலாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை கலர் கலராக இருக்கும்.
கலர் கலர் ரக ரகமாக இருக்குண்ணா புடவை. இங்க பாருங்க, பார்க்கும்போதே கண்ணை பறிக்கும் அப்படியே. உங்களுக்கு ஒவ்வொரு பீஸாக நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வேணுங்கிறது நீ பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். வெறும் மூவாயிரம் ரூபா நான் பர்ச்சேஸ் பண்ணால் போதும்னா நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஈரோடு சாஸ்தா டெக்ஸ் மறக்காமல் வந்தீங்க அப்படின்னா நம்ம கடை வந்து வாரத்தில் ஏழு நாள் நம்ம கடை இருக்குன்னா வருஷத்தில் முந்நூற்றி அஞ்சு நாள் இருக்குது. நீங்கள் நான் லாங்லேருந்து வரீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் கலர் பாருங்கள்,
முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே ஒரே விலை தான்,
ஒரே விலை தானா, எங்கே யாருனாலே கொடுக்க முடியாது. நம்ம சாஸ்தா டெக்ஸில் வந்து அதிரடி ஆஃபராக நாங்கள் போட்டிருக்கோம்.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுவாண்ணா. இது ஆடி மாதம் அந்த மாதத்தில் அந்த மாதிரிலாம் கிடையவே இல்லைன்னா எப்போ வந்தாலும் நம்ம கடையில் வந்து ஃபெஸ்டிவல் டே தான்ண்ணா. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பண்ண எப்போ வந்தாலுமே நம்ம கடையில் ஃபெஸ்டிவல் டே தான். அது அழகாக இருக்குது பார்த்தீங்களா புடவை, வெறும் அருமையாக இருக்குது.
அண்ணா அருமையாக இருக்குண்ணா.
வெறும் தொண்ணூறுவாண்ணா, வெறும் தொண்ணூறு.
தொண்ணூறுரூவா
யாருனாலே கொடுக்க முடியாத விலையில நம்ம ஈரோடில் ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா வெறும் தொண்ணூறுவா. அழகாக இருக்குது பாருங்க புடவை.
வாங்கிட்டு போய் எவ்வளோண்ணா விற்கலாம்?
ஆனால் தாராளமாக நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள டபுள் லாபம் வச்சு விற்கலாம்.
நூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக தாராளமாக விற்கலாம். ஒரு பார்ட் டைமாக கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இது சாஸ்திரத்தில் அடுத்த கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்னா இது பார்த்தீங்கன்னா ரெட்ரோ பூனம்னா.
ரெட்ரோ போனால்
ரெட்ரோ பூனம்னா அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெட்ரோ பூனம் எங்கேயும் கிடைக்க முடியாத விலையில நம்பிக்கை நாணயம் மட்டும்தான் எங்கள் சாஸ்திரத்தில். எங்கள் கடை இப்போ மட்டும் இல்லை, முப்பது வருஷமாக இருக்குது.
முப்பது வருஷமாக இருக்குங்களா?
முப்பது வருஷமாக என் கடை இருக்குன்னா பாரம்பரியமாக இருக்குது எங்கள் கடை. இதே தொழில் தான் எங்களுக்கு. இது ரேட்லாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெட்ரோ பூனம், ரெட்ரோ கிரே பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ரெட்ரோ பூனம்.
ஆனால் இது ஒரு ஒரு முந்நூறுவாய்க்கு மேலே இருக்குங்களா?
ஆனால் அவ்வளோதான் இல்லைண்ணா. ஈரோடு சாஸ்தா டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா வெறும் நூறுரூவாங்கண்ணா.
நூறுரூவாயா?
வெறும் நூறுரூவா. யாருனாலே கொடுக்க முடியாத விலையில அப்படியே கலர் கலராக கண்ணை பறிக்கும் பாருங்க.
நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க, குவாலிட்டி எப்படி இருக்கும்?
ஆனால் குவாலிட்டி தரமாக இருக்குண்ணா. அதானே எங்கள் சாஸ்தா டெக்ஸு. இது வரைக்கும் என் நம்பிக்கை நாணயமாகவே எங்கள் சாஸ்தா டெக்ஸ் தான். பாருங்க, வெறும் நூறுரூவா. நீங்கள் பிடிச்ச மாதிரி பிடிச்ச டிசைன்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் யாரையும் நம்பி போக வேணாம். ஈரோடு சாஸ்தா டெக்ஸ் வாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளினா கூட இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கெட்டு போனால் கூட நம்ம பயப்படுவோம். இதில் போட்டோம் அப்படின்னா இன்னைக்கு விற்கலாம் கூட நாளைக்கு விற்கும். அது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, பார்க்கும்போது ஜொலிக்குதுங்களா?
நூறுரூவாய்க்கு எப்படிண்ணா கொடுக்குறீங்க அதை?
ஆனால் அதுதான் நம்ம சாஸ்தா டெக்ஸுங்கண்ணா.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
நூற்றி ஐம்பது ரூபாய் தாராளமாக விற்கலாம். நீங்கள் டிவி கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இரநூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் பென்னி சில்க் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Benny cotton, Benny cotton பண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பீஸ்னா இருபத்தஞ்சு சேர் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Benny cotton ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் இருக்குங்களா?
நான் நாலாயிரம் அஞ்சாயிரம்னா நம்ம சாஸ்தா டெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு சேலை வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டுமே.
இருபத்தஞ்சு சேலை
இருபத்தஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டுமே. இந்த நீங்கள் இருபத்தஞ்சு சேலை நீங்கள் எடுத்துகிட்டு போனாலுமே தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். வெறும் ரெண்டா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது இருந்தால் மட்டுமே.
பீஸுக்கு நூறுரூவா கணக்கு வருது.
ஆனால் ஆமாம், பீஸுக்கு நூறுரூவா கணக்குண்ணா. நீங்கள் பீஸ் கணக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இருபத்தஞ்சு சேலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டுமே. ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸில் அதிரடி ஆஃபர். எங்கேயும் கிடைக்க முடியாதுன்னா நாங்கள் மில் விலைக்கே கொடுக்குறோம், மில் உற்பத்தி விலைக்கே நாங்கள் கொடுக்குறோம். கலர் பாருங்கள் எவ்வளோ ரகரகமாக இருக்கா.
கலர் கலராக இருக்குங்க.
பென்னி சில்க்னா இது பேர். பென்னி சில்க் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பென்னி காட்டன் சில்க். இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. காட்டன்லேயே ஒர்க் வச்ச மாதிரி வரணும். இது பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
எவ்வளோக்கு நான் விற்கலாம் அதை?
ஆனால் இது தாராளமாக நீங்கள் தாராளமாக முந்நூறுவாய்க்கு விற்கலாம். இதை தாராளமாக முந்நூறுவாய்க்கு இருபத்தஞ்சு சார் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்தீங்கன்னா அப்படியே டபுளாக நீங்கள் ஐயாயிரம் ரூபா பார்க்கலாம் கணக்கு.
முந்நூறுவாய்க்கு விற்கலாங்களா? டிசைன் இருக்குது.
ஆனால் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருபத்தஞ்சு கலர்ஸ் நீங்கள் பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் நான் நேரில் வர முடியல அப்படின்னா ஆன்லைனில் பண்ணோம்னா ஆன்லைன் டெலிவரி எங்கிட்ட இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாண்ணா. நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஆன்லைனில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு சேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டுமே. நீங்கள் வீடியோ கால் செலெக்ஷன் பண்ணலாம். நம்ம டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது டு ஒன்பதுங்கண்ணா. சப்போஸ் நான் நேரில் வர முடியல, நான் ஆன்லைன் பண்ணுறேன் அப்படின்னா வீடியோ கால் செலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம லோக்கல் மட்டும் இல்லைன்னா அதர் கண்ட்ரி டெலிவரி இருக்குங்கண்ணா.
அதர் கண்ட்ரி கூட டெலிவரி பண்ணுறீங்க.
அதர் கண்ட்ரி நம்மகிட்ட இருக்குண்ணா. நம்ம எல்லா ஊருக்கும் அமுச்சிட்டு தான் இருக்கு. நம்ம ஸ்ரீலங்காக்கு அமுச்சிருக்கோம், யூகேக்கு அமுச்சிட்ருக்கோம், அமெரிக்கா அமுச்சிருக்கோம். எல்லா லெவலும் நாங்கள் பார்த்து பண்ணி தரேங்கண்ணா. எங்கேயும் நீங்கள் மிஸ் பண்ணவே வேணாம். வெறும் மூவாயிரம் ரூபா இருந்தால் போதும். ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் நம்பி வாங்க. கைராசியான கடை. கிரேப் சாரீஸ் தான். கிரேப் சாரி பார்த்தீங்க அப்படின்னா ரகரகமாக புடவை இருக்குண்ணா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதோட வேற மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க கிரேப் சாரி?
ஒரு முந்நூறுவாய்க்கு மேலே.
ஆனால் அவ்வளோ இல்லைண்ணா. சாஸ்தா டெக்ஸ் சாஸ்தா டெக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்து ரூபாண்ணா.
நூற்றி பத்து.
வெறும் நூற்றி பத்து. எங்கேயும் கிடைக்காத விலையில் நூற்றி பத்து ரூபாய் மட்டுமே. நீங்கள் பிடிச்ச மாதிரி பிடிச்ச டிசைன்ஸில் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. யாருனாலே கொடுக்க முடியாத ரேட்டில் வந்து ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸில் எங்கேயும் கொடுக்க முடியாத விலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை நாணயத்தோட பார்த்தீங்கன்னா கைராசியோட கடன் இது. தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் கடையில் வெறும் மூவாயிரம் ரூபா இருந்தால் போதும். கையில் வெறும் மூவாயிரம் ரூபா இருந்தால் போதும். கிரேப் சேரீ வந்து எடுத்து போகலாம். இதை மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும். இல்லைனா சேரீ எடுக்கலாம், டாப் எடுக்கலாம், லெக்கின் எடுக்கலாம், சுடிதார் எடுக்கலாம். எல்லாமே நீங்கள் கலந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க.
டிசைன்லாம் அருமையாக இருக்குண்ணா. எப்படிண்ணா நூற்றி பத்து ரூபாய்க்கு தரீங்க?
ஆனால் நம்ம மில் விலைக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மில் உற்பத்தி விலைக்கே நூற்றி பத்து ரூபாய்க்கு நான் யாருனாலே கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஆல் ஓவர் இந்தியா டெலிவரிங்களா?
ஆனால் ஆல் இண்டியாண்ணா, ஆல் இண்டியா டெலிவரி.
சில ஓப்பன் இது பாருங்க, முந்தி பாருங்க, எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு லோக்கல் டெலிவரி மட்டும் இல்லை, ஆன்லைன் டெலிவரி இருக்குது. சப்போஸ் நேரில் வர முடியல அப்படின்னா ஆன்லைன்லையும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம், வீடியோ காலையும் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் இல்லைங்க சார், நான் என்னால் நேரில் வர முடியல, நான் ஆன்லைன் தான் சார் பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் தான் வரணும் இல்லை, ஆன்லைனில் கூட பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க, மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம்ண்ணா.
மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம்.
நேரில் வந்து நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம்ண்ணா. காலைல டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு ஒம்பதுனா வருஷத்தில் முந்நூற்றி நாள் கடை இருக்குன்னா நம்ம இந்த ஒரு கடை மட்டும் இல்லை, நமக்கு நம்ம மொத்தம் மூணு கடை இருக்குங்கண்ணா.
எவ்வளோக்கு நான் விற்கலாம் ஒரு பீஸு?
ஆனால் தாராளமாக இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா. இங்க பாருங்க, அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
நூறுரூவா லாபம் வச்சு விற்கலாம்.
ஆனால் தாராளமாக நூறுரூவா சேல்ஸ் பண்ணலாம். வீட்டிலேருந்தே நம்ம லாபம் பார்க்கலாங்கண்ணா. இதில் எங்கேயும் போகாதீங்க, சாஸ்தா டெக்ஸ் வாங்க. கடை வேறு எங்கேயும் இல்லை, நம்ம ஈரோட்டில் பிஎஸ் பார்க் பன்னீர்செல்வம் பார்க்கு, அது என்எம்எஸ் காம்பவுண்டுக்கு லொக்கேஷன் தான். நீங்கள் சப்போஸ் அட்ரஸ் தெரியலனா கூட நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. பட்டு சேரீ யாருனாலையும் கொடுக்க முடியாத விலையில அதிரடி ஆஃபராக நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்கண்ணா.
நூற்றம்பதா?
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பண்டல் பட்டு சேலை வெறும் பண்டல் பண்டலாக வரும்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
பட்டு சாரி
இது வியாபாரிக்கு மட்டும் இல்லைன்னா யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் விசேஷமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், கல்யாண பார்ட்டியாக இருக்கட்டும், உங்களுக்கு இல்லை சீராக இருக்கட்டும், எதுக்கு வந்தீங்கனாலுமே நம்ம கடையில் சாஸ்தா டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா. யாருனாலையும் கொடுக்க முடியாத ரேட்டில் பூந்தமிழ் பட்டு
பட்டு சாரி நூற்றம்பது ரூபாய்க்கு எப்படிண்ணா?
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. மில் விலைக்கே நாங்கள் கொடுத்துருக்கோம், மில் உற்பத்தி விலைக்கே கொடுத்துருக்கோம். யாருனாலே கொடுக்க முடியாத விலையில ஸ்ரீ சாஸ்திரத்தில் அதிரடியான ஆஃபருங்கன்னா நம்பிக்கை நாணயம் மட்டும்தான் நம்ம கடையில். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தி நாலு நம்ம கடை இருக்குது. நம்ம கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ் பார்க் பன்னீர்செல்வம் பார்க்கில் லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. நம்ம கடை வந்து என்எம்எஸ் காம்பவுண்டுக்குள்ள கடை லொக்கேட் ஆயிருக்குண்ணா. தாராளமாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணல, வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாங்கண்ணா. ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கண்ணா. அழகாக அப்படியே கண்ணை பறிக்குதா? ஓப்பன் பண்ணுறப்ப கண்ணை பறிக்குதுங்களா? இதெல்லாம் ரேட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ரேட்டில் கொடுக்குறோமா நாங்கள்?
அண்ணா பட்டு சாரினா ஐநூறாயிரம் ரூபாய்க்குமே.
ஆனால் ஐநூறாயிரம் இருக்குன்னா நம்ம நம்ம ஈரோடு சாஸ்தா டெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்கண்ணா.
வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு பட்டு சாரியா?
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பட்டு சாரி, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
எவ்வளோக்கு நான் விற்கலாம் அதை வாங்கிட்டு போய்?
ஆனால் இது தாராளமாக நீங்கள் நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா. தாராளமாக நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு கல்யாண விசேஷமாக இருக்கட்டும், எங்கள் அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலுமே கல்யாண விசேஷம் அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய கடைக்கு போவீங்க. நீங்கள் எங்கேயும் போக வேணாம், ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் நம்பி வாங்க. தாராளமாக நீங்கள் லொக்கேட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா. வெறும் கண்ணை பாருங்க, சாரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறப்ப.
வெறும் நூற்றம்பதா?
வெறும் நூற்றம்பது. நீங்கள் சென்னை சில்க்ஸ் போத்தீஸ் போனால் கூட இந்த ரேஞ்சில் எடுக்க முடியாதுன்னா நம்ம சாஸ்தா டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்குண்ணா தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்கண்ணா. தமிழ்நாடு மட்டும் இல்லைண்ணா, டிரான்ஸ்போர்ட் வேணும்னா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணிடுவோம். கொரியர் வேணா கொரியர் வசதி போட்டு கொடுக்கணும். உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி தானா உங்களோட இதுக்கு நாங்கள் பண்ணி தருவோம்ண்ணா. சப்போஸ் என்னால் சேல்ஸ் பண்ண தெரியாதுங்க எனக்கு, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு அனுபவம் எனக்கு அப்படின்னா நீங்கள் எந்த கடையும் நீங்கள் நம்பி போக வேணாம். ஈரோடு சாஸ்தா வாங்க, நம்பிக்கையான கடை, கைராசியான கடை. நீங்கள் சப்போஸ் நீங்கள் என்ன சேல்ஸ் பண்ண தெரியாதுங்க சார், எனக்கு இவ்வளோ தான் எடுத்து பண்ண முடியாதுங்க சார், எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுக்கிறப்ப நாங்கள் ஸ்பீச்சிங் கொடுத்து நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. பாருங்க, அது அழகாக இருக்குது பார்த்தீங்களா பட்டு சாரி.
கலர் நாமளே செலக்ட் பண்ணிக்கலாமா எப்படிங்க?
ஆனால் கலர் பண்டலுக்கு பத்து பீஸ் வருங்கண்ணா. நீங்கள் தாராளமாக செலெக்ஷன் பண்ணால் செலெக்ஷன் ஆப்ஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தோம் உங்களுக்கு. நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறதாண்ணா நம்பிக்கை நானே உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் எங்கே வந்தாலும் சரி சாஸ்தா டெக்ஸுக்கு வாங்க. நம்ம கடை எங்கேயும் இல்லை, PS park Panneerselvam park N M S கம்பெனியில் தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. வருஷத்தில் முடிஞ்ச டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது டு ஒம்பதுனா, ஃபோன் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது டு ஒம்பதுங்கண்ணா. சப்போஸ் நேரில் வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா என்னண்ணா அது ட்ரெயின் போட்டி மாதிரி கலர் கலர் அடிக்க வச்சிருக்கீங்க?
ஆனால் அது கலர் கலராக அடுக்கி வச்சிருக்குண்ணா. இது எல்லாமே சாரீஸ்ண்ணா, பாக்ஸ் சாரீஸ். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைனோ பூனம் இது சாரீ பேர்.
கீழே எல்லாம் கலர் கலராக அடுக்கி வச்சிருக்கு பார்த்தீங்களா? ரக ரகமாக கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா புடவை. இது எல்லாமே மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
பீஸ் ஒரு இரநூறு முந்நூறு வருங்களா?
ஆனால் அவ்வளோனா நம்ம வியாபாரிக்காக ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸில் எங்கேயும் கொடுக்க முடியாத விலையில அதிரடி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாண்ணா.
நூற்றி இருபது ரூபா பாக்ஸோடையா?
பாக்ஸோட வெறும் நூற்றி இருபது ரூபாண்ணா. எங்கேயும் கொடுக்க முடியாத விலையில ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துட்டு போகலாம் வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு.
எப்படிண்ணா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
ஆனால் நாங்கள் சொல்லல, ஃபர்ஸ்ட் சொல்ல பார்த்தீங்கன்னா மில் விலைக்கே நாங்கள் உற்பத்தி விலைக்கே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா?
வித் பாக்ஸோட நூற்றி இருபது.
ரக வித் பாக்ஸோட வித் பாக்ஸோட வெறும் நூற்றி இருபது ரூபா நான் புடவை எல்லாமே வேறு யாருனாலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் வாங்க. நம்ம கடை பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தில் முந்நூற்றி அறுபது நாள் நம்ம கடை இருக்குது. அதே மாதிரி நம்மளால் நேரில் வர முடியல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக ஆன்லைனில் கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைனில் பண்ண சொன்னால் நீங்களே வந்து லொக்கேட் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா காலைல டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டு ஒம்பதுனா. ஃபோன் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா காலைல ஒம்பது டு ஒம்பதுனா. நிறைய பேர் அன்டைமில் கால் பண்ணுறாங்க. அன்டைமில் கால் பண்ணால் கொஞ்சம் தவிர்த்துக்குங்கண்ணா. காலைல ஒம்பது டு ஒம்பது கால் பண்ணுங்க. நாங்கள் எப்போ ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னா நூற்றி ரூபாய்க்கு எடுத்துனா தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய் சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
நல்லா இருக்குண்ணா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு
இரநூத்தம்பது ரூபாய் சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. நூற்றி ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் ஒத்தையில உடச்சு கட்டுறேன் பாருங்க.
நல்லா இருக்கு,
இது முந்திங்கண்ணா, இது அழகாக இருக்கு பார்த்தீங்களா?
அருமையாக இருக்குது.
தாராளமாக நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பாக்ஸ் ஐட்டம் சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹோல்சேல் தாங்கண்ணா. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான் உங்களுக்கு. சப்போஸ் வந்து எங்களுக்கு காது குத்துக்கு வேணும், கல்யாணத்துக்கு வேணும், சீருக்கு வேணும் அப்படின்னா எனி டைம் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம சா- சாஸ்தா டெக்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா லொக்கேட் பண்ணீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம் பாருங்க. பாக்ஸ்லாம் பாருங்க, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் கல்யாணம் ஃபெஸ்டிவல் டேக்கே கொடுக்கலாங்கண்ணா இதெல்லாம்.